அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உள்ளியை பற்றி தான் கதைக்க உள்ளேன். இதுக்கு முதல் நான் உள்ளி நட்ட போது அதை எப்படி நடுறது என்ன மாதிரி என்று சொல்லி விவரங்களை அந்த வீடியோவில் அந்த காணொலியில காட்டியிருந்தேன். இன்றைய காணொலியில அதை பற்றிய கொஞ்சம் விளக்கம் தான் தர இருக்கிறேன். நான் உள்ளி நடைக்குள்ள நோமெல்லாம் உள்ளி எப்போ நட வேணும் என்றதுக்கு 9ஆம் மாதம் 10ஆம் மாதங்கள்ல நாங்கள் உள்ளி நட்டுற வேணும் கூடுதலாக. அதாவது குளிர் நாட்டில் இந்த நேரங்களில் நட்டாதான் அந்த உள்ளி நல்ல பெலமான உள்ளியாயும் அந்த உள்ளியில இருந்து விதை எடுக்கக்கூடிய மாதிரி விதை உள்ளியாகவும் பாவிக்கக்கூடிய மாதிரி வரும். மற்றது விளைச்சலும் கூட வந்து சொல்லுகிறார்கள். 9ஆம் மாதம் 10ஆம் மாதத்துல நட்டுற வேண்டும். ஆனால் இப்ப சில நாட்டில குளிர் குறைவு, உதாரணத்துக்கு ஜெர்மனியை பொறுத்தவரையில குளிர் நாடு என்று சொன்னாலும் ஜெர்மனியில சில சில இடங்கள்ல மைனஸுக்கு வர்றது இன்னுமே லேட்டாகவே இருக்கும். அப்ப நாங்கள் நட்டது உண்மையில 11ஆம் மாதம் முதல் கிழமை தான் நட்டோம். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால் கூடுதலாக விவசாயிமார் வளர்புற பார்த்து நடுறது உண்டு. அப்ப அந்த வளர்ப்புறையை பார்த்து நட்டாலும் வேற விவசாயம் நட்டேன்னு சொல்லிவிடும், அப்புறம் அதை ஆராய்ஞ்சு கொண்டு போகத்தான் எப்ப நட்ட நீங்கள் நான் வளர்ப்புறையில இன்ன காலத்துல நட்டேன்னு சொல்லி அவையே ஒத்துக்கொள்வினம். அவைக்கும் தெரியும் வளர்ப்புறையில நட்டால் விளைச்சல் நல்லா தருமன்றதும் தெரியும். அப்ப நானுமே அதை 10ஆம் மாதம் நடன்றிருந்த உள்ளி அது 10ஆம் மாதம் கடைசி கிழமை 2 கிழமை அது தேய்பிறையா இருந்தபடியினால 11ஆம் மாதம் முதல் கிழமை நட்டு நான். இப்ப நட்டு சரியாக 2 மாதம் ஆகுது. அப்ப நான் 2 விதமான உள்ளியை நட்டிருந்தேன். ஒரு விதமான ஒரு பகுதி உள்ளி வித உள்ளியாவே இங்கே ஓகானிக் உள்ளி எடுத்து அதை நட்டிருக்கிறேன். மற்றது இன்னொரு பக்கம் அது ஒரு கிழமை 4-5 நாள் வித்தியாசத்துல மற்ற உள்ளி நட்டு நான் என்னென்று சொன்னால் நோமலாக இங்கே நீங்க கடையில் வாங்குற உள்ளி, அதாவது கடையில் வாங்குற உள்ளி என்று சொல்லி சொன்னால் நான் துருக்கி கடையில நோமலாக 500 கிராம் 200 கிராம் 500 கிராம் உள்ளி என்று விற்பினோம். இப்படி இந்த பேக்கில் வாங்கப்பட்ட உள்ளியைத்தான் நான் நட்டிருந்தேன். அப்போ இப்படி இதை நடைக்குள்ள 2 விதமான அந்த உள்ளியும் வித உள்ளி கொஞ்சம் பிங்க் கலராக, அதாவது ஒரு ப்ரௌன் மெல்லிய ரோஸ் கலர் ப்ரௌன் கலராக இருந்தது. அதை விட இப்போ வெள்ளை உள்ளி நார்மலாக இப்படி வாங்குற உள்ளி வெள்ளை உள்ளியாக தான் இருக்கும். இந்த உள்ளியும் நட்டிருந்தேன் நான். அதில் நான் பிறகு அதை இன்றைக்கு போய் பார்த்தபோது வித உள்ளியாக வாங்கப்பட்ட ரோஸ் கலர் உள்ளி அது இன்னுமே முளை வர இல்லை. ஆனால் அதை நாங்கள் விதை வர இல்லைன்றுட்டு முளைக்காதன்ட்டு இல்லை, கொஞ்சம் அது தாமதமாகுது என்றுதான் இதண்டவனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எப்போ அது எவ்வளோ காலத்திலே அந்த விதை உள்ளி, அதாவது ரோஸ் கலர் உள்ளி எப்போ முளை வருதுண்டு. அதை ஒத்து இந்த வெள்ளை உள்ளி நட்ட போது இப்போ 2 மாதம். ஆனால் முளை வந்து நிற்கிது. இந்த விரல் அளவோ மேலேயவே வைக்கலுக்கு மேலால வந்து நிற்கிது. மற்றதுக்கு வரையிலே. அப்போ வைக்கலை தூக்கி போட்டு பார்த்தோம், விதை வராத உண்மை வரையில தான் உண்டு, வரையில தான். ஆனால் அது கட்டாயம் வரும், கொஞ்சம் காலம் எடுக்குது. அப்போ அதுதான் நான் யோசிச்சேன், விதை உள்ளி நடுறேன்டைக்குள்ளே 9ஆம் மாதம் கட்டாயம், 9ஆம் மாதம் கடைசியோ 10ஆம் மாதம் நட்டால், வேலைக்கு நட்டால் இப்போ முளை நேரத்துக்கு அந்த வெளிச்சங்கள் இருக்கைக்குள்ள வந்திருக்குமோன்னு சொல்லி யோசிச்சேன். பார்ப்போம், பிந்தி நட்டபடியா எப்படியும் வரும். வெள்ளை உள்ளி அண்டைக்குள்ள நீங்க ஒரு சிலர் என்னோட கதை கேட்கல, எந்த உள்ளி நடலாமென்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். பிறகு அப்ப நான் சொல்லியிருந்தேன், நீங்க இங்க வாங்குற உள்ளியும் நடலாம். ஏனென்றால் நான் பல பேர்கிட்ட உள்ளி நட்ட வைட்ட கேட்டபோது தாங்கள் வாங்குற உள்ளி முளை வந்தால் அதை சேர்த்து வச்சு நடுறேன்னு சொல்லி இருந்தார்கள். அதை வச்சு அப்படி எடுத்தும் இருக்கிறோம் நல்ல விளைச்சல் என்று சொல்லி. அப்படி வரைக்கல நீங்கள் இப்ப உள்ளி, நீங்கள் விதை உள்ளியோ இப்ப அடுத்தது நாங்க பார்க்க போறோம். இந்த விதை உள்ளிகளை நாங்கள் உடைக்கேக்கல, அதாவது உள்ளி விதை உள்ளியோ அல்லது இப்படி வாங்குற உள்ளியோ உடைக்கேக்கல, நாங்கள் இப்படி தனித்தனி பல்லா 1ல 8 9 10 பல விதப்பட்டு இருக்கும். நாங்கள் இப்படி உடைச்சு கொண்டு வரையக்கில்ல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா சிலதுகள் காயப்பட்ட மாதிரியோ அல்லது பிஞ்சு வரும். எல்லாம் அப்படியே அந்த பிய்யாம தனித்தனியா 1 2 ஆவது அப்படி உடையும். அந்த சந்தர்ப்பத்துல நாங்க என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இப்படி உடைச்சோம் என்று சொல்லி சொன்னா பாருங்க, சிலது அப்படியே வரும், சிலது எங்கேயும் காயப்பட்ட மாதிரி சில நேரங்கள்ல சில உள்ளிகளுக்கு இருக்கும். அதை நாங்கள் 2 நாள் 3 நாள் அதை கொஞ்சம் காய விட வேணும். என்று சொன்னால் அதை பச்சையா அப்படியே காயப்பட்ட உள்ளியை நட்டம் என்று சொன்னால் ஒன்றில் அது வளர்ச்சி குறைவா இருக்கும் அல்லது முளைக்க லேட் ஆகுமே. அப்ப 2-3 நாள் காய விட்டுட்டு நட்டம் என்று சொல்லி சொன்னால் ஒழுங்கா அது முளையும் வரும். அடுத்தது நாங்கள் எப்படி அதை 2 நாள் எப்பவும் உடைச்சிட்டா 2 நாள் பொறுத்து அதை நடுறது சிறந்தது. அதை விட கவனிக்க வேண்டிய என்று சொல்லி சொன்னால் அது எவ்வளவு தூரத்தில் நாங்கள் நட வேணும் என்று சொல்லி 10ல இருந்து 15 சென்டிமீட்டர் இடைவெளி தூரத்தில் ஒவ்வொரு பல்லும் நடலாம். ஆனால் நீங்கள் இப்படி தெரிஞ்சு எடுக்கல, இப்போ நீங்கள் பார்க்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகளெல்லாம் பெரிய உள்ளி பல்லுகளாக இருக்குது. ஒரு பூடை உடைக்கல உள்ளுக்க வர்றது இப்படி சின்ன பல்லுகளாக இருக்கும். பாருங்க, உங்களுக்கே பார்க்கறதுக்கு தெரியுது. அப்ப நாங்கள் தெரிஞ்சு கூட இந்த உள்ளிகளை பரவலா நட்டம் என்று சொல்லி சொன்னா விளைச்சல் நாங்க எதை வைக்கிறோமோ அதுக்கேற்ற விளைச்சல் தரும். இது பெரியசா இருந்த இதண்டைக்குள்ள பெரிய உள்ளி பூடா வரும். இதை நாங்கள் இப்படி சின்ன உள்ளதை நட்டம் என்று சொல்லி சொன்னா ஒரு சின்ன உள்ளி பூடா தான் இருக்கும். அப்ப நாங்கள் இந்த பெரிய உள்ளியை தவிர்த்தி நடைகளி ஒரு பக்கமாயும் சின்னனையும் பெருசையும் கலந்து கலந்து நடாமல் ஒரு பக்கமா பெரிய உள்ளியாயும் இன்னொரு பக்கம் சின்ன உள்ளியாயும் நடலாம். இந்த உள்ளியை நாங்கள் நடைக்கில்ல இடம் ஒரு உள்ளிக்கும் மற்ற உள்ளிக்கும் உள்ள வித்தியாசம் 15 சென்டிமீட்டர் இட தூரத்தில் நீங்கள் நடலாம். பெரிய உள்ளியா நடைக்குள்ள அவ்வளவு இடைவெளி வித்தியாசம் வேணும். அப்புறம் அடுத்த நிதி எடுக்கிறீங்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் உள்ள வித்தியாசம் 20ல இருந்து 25 சென்டிமீட்டர் இந்த இட தூரம் வச்சிங்கள் என்று சொல்லி சொன்னால் இடம் போதுமானதாயும் இருக்கும், காத்தோட்டம் உள்ளதாக இருக்கும். இப்ப நான் எவ்வளவு இடைவெளியில நட வேணுமன்றதை சொல்லியிருந்தேன். மற்றது உள்ளி நடுறதுக்கு முன்னமே நாங்கள் நல்ல பசலையா போட்டு அந்த மண்ணு நல்ல லூஸா வச்சிருக்க வேணும். லொக்கவா வச்சிருக்கணும் இல்லை லூஸா வச்சிருக்கணும்னு சொல்லி வேணும். அந்த பதத்துல மண்ணை வச்சிருக்கணும். அது நாங்க உள்ளிய நடும்போது நாங்க கோடக்கறி அடையாளம் இட்டு நடுறதோ அல்லது ஒரு தடியை நீட்டுக்கு வச்சுட்டு நீங்க 15 சென்டிமீட்டர் இட தூரத்துல நடுறதோ அப்படி நீங்க நட்டுக்கொள்ளலாம். நடும்போது உள்ளிய நல்லா இந்த உள்ளிய ஊண்டும் போது இந்த உள்ளி முழுக்க மண்ணுக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த உள்ளி மண்ணுக்குள்ளுக்க நின்று இந்த ரெண்டு விரல் இந்த உயரத்துக்கு மண்ணால மூடி இருக்க வேணும். ஏன் என்று சொல்லி சொன்னா நாங்க குளிர் நேரத்துல, குளிர் நாட்டுல குளிர் நேரத்துல இந்த உள்ளிய நடுறோம். அந்த நேரத்துல குளிர் தாக்காம இருக்கிறதுக்கு அப்ப நாங்க இவ்வளவு தூரத்துல நாங்க நடைக்குள்ள இந்த உள்ளின்ற வேர் விண்டருக்கு நல்லா வேர் ஒன்று நல்ல பலமா வந்துடும். நாங்க பிறகு நல்ல விளைச்சலையும் தரக்கூடிய மாதிரி இருக்கும். வேர் நல்லா வச்சு வந்துட்டால் பிறகு வெயில கண்டோன்னு சூரியனை கண்டோன்னு பிறகு அது மேலே வளர வழி கிடைக்கல டக்குன்ட்டு கெதியில அது வளர்ந்து விளைச்சலை தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப நாங்க குளிர்களை நாங்க உள்ளிய நட்டு இந்த ரெண்டு விரல் அடையாளத்துக்கு மண்ணால போடைக்குள்ள நல்ல லூஸா இருக்கிற மாதிரி இருக்கணும். நல்ல இறுக்கமான மண் இல்லாம லூஸா இருக்க வேணும். அதுக்கு மேலே என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னா நாங்க அதுக்கு தான் அது முளை வந்தும் அந்த முளைச்சு வரைக்குள்ளே ஆரம்ப முளை நேரம் குளிர் பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த வைக்கலை போட்டு மூடுறோம். வைக்கலப்பம் வெக்கியா வச்சிருக்கும். அந்த குளிரில இருந்து அதை பாதுகாக்கிறபடினால வெக்கியா சூடா வச்சிருக்கல உள்ளியும் அடிய பக்கம் வேர்கள் எல்லாம் வச்சு வேர்கள் ஊன்றி கீழே நல்ல பலப்பமா வந்துடும். பிறகு சூரியனை அந்த குளிர் போனோடனே பிறகு நீங்கள் வைக்கலை எடுத்து விடணுமன்றது அவசரம் இல்லை. மற்றது அந்த வைக்கல் இருக்கிறதுன்ற பலன் என்னன்னு சொல்லி சொன்னா ஒன்று நிலத்தை வெக்கியா வச்சிருக்குது, மற்றது எங்களுக்கு இந்த பயிருக்கு தேவையான உயிரினங்களை பாதுகாக்குது. கடும் மைனஸுக்கு வெதர் வரைக்குள்ள அதுக்குரிய அந்த உயிரினங்களை அழிச்சு போடும். அப்ப அதுக்காகத்தான் நாங்க வைக்கலை போடைக்க நிலம் வெக்கையாகவும் உள்ளியையும் அந்த நேரத்திலே அதுண்ட வளர்ச்சியை கீழே வேற ஒரு அலுவல்கள் நடக்கும். அதோட வைக்கல் நிலத்தை ஈரலிப்பா வச்சிருக்குது. அந்த உள்ளிக்கு தேவையான ஈரலிப்பை வச்சிருக்குது காய விடாம. மற்றது நாங்கள் இதை நாங்கள் 9ஓ 10ஆம் மாதம் நடைக்கில்ல இதுன்ற விளைச்சல் எப்போ முடிஞ்சு நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொன்னால் 5ஆம் மாதம் 6ஆம் மாதத்தில் நீங்கள் எடுக்கலாம். 5ஆம் மாதமே உங்களுக்கு தேவையான உள்ளியை ஒன்று ரெண்டை பிடுங்கி பார்க்கக்குள்ள தெரியும் விளைச்சலை வந்துட்டுதோ என்னன்னு சொல்லி அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது நட்டு 3ஆம் மாதத்துக்கு பிறகு இயற்கை உரம் சாதுவா அதுக்கு போட வேணும். அப்படி போட்டீங்கன்னு சொன்னால் அந்த தன்மை காணும். மற்றது இதுக்கு தண்ணி ஊற்றுற காலங்கள் விண்டரில் நடுறபடிக்கினால தண்ணீர் அளவு தேவைப்படாது. பிறகு வெயிலண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு உள்ளிக்கு தேவையான தண்ணி என்று சொல்லி பார்த்து விடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது புல்லு அறவே முளைக்கவும் மாட்டுது. இதை நாங்கள் இன்னொரு விஷயம் கவனிக்க வேணும். ulli நடைக்குள்ள நாங்கள் ஒரே இடத்துல தொடர்ந்து இந்த வருஷம் ulli நட்டு அதே இடத்துல அடுத்த வருஷமும் நடக்கூடாது. இப்ப ulli நாங்கள் ஒரு முறை வச்சு எடுத்தமா இருந்தால் அந்த இடத்துல வேற பயிரொண்டை வச்சுட்டு அப்புறம் அந்த பயிரை எடுத்து அடுத்த முறை நடைக்குள்ள திரும்ப நாங்கள் உள்ளியை அதே இடத்துல நடலாம். தொடர்ந்து ஒரே இடத்துல நட்டோம் என்று சொல்லி சொன்னா நல்ல விளைச்சலை தராத, அதுக்குரிய சத்து அந்த இடத்துல கிடைக்காது. மற்றது நாங்கள் ஒரு கறிக்கு வெங்காயம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு உள்ளியும் முக்கியம். உள்ளிய ரத்தோட்டத்தை சீராக்குறது, கொழுப்பை கரைக்கிறது என்று சொல்லி வெங்காயத்தில் விடவே அதிமுக்கியமானது கூட ulli என்றே கருதலாம். அதோடு அதை விட வெங்காயத்தின் விலையை விட 3 மடங்கு விலை ulli, 3 மடங்கு இல்லை இன்னும் கூட வந்து சொல்லலாம். உள்ளியின் விலையும் அதிகம். அப்ப நீங்கள் ஆறு இடங்கள் இருக்கிற நீங்கள் அதாவது விண்டருக்கு மற்ற பயிர் நட்டால் தர சும்மா தான் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் கூடுதலாக உள்ளிய நடலாம். விதை உள்ளியன்று எதிர்பார்க்காமல் நீங்கள் ஒரு முறை வாங்கி கடையில வாங்குற உள்ளிய வாங்கி நட்டால் அது நல்ல விளைச்சலை தரும். அது அதுல இருந்து நீங்களே பிறகு எடுத்து விதை உள்ளிய பாவிச்சு கொண்டு அதுல இருந்து எடுத்து எடுத்து பாவிச்சு கொண்டு வர அது ஆர்கானிக் உள்ளியா வரும். நீங்களே அதை எடுத்து பாவிச்சு விதை உள்ளியா அதுல இருந்து எடுத்து வைக்கலாம். மற்றது நீங்கள் பால்கன் உள்ள நீங்கள் சின்ன இடமா இருந்தாலும் சாடிக்குள்ள இப்ப கூட வைக்கலாம். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ இதுன்ற விளக்கம் சொல்லி இந்த நேரத்துல நான் இதுன்ற தகவலை தர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, சில இடங்கள்ல இன்னமுமே இடம் இருக்குது, மைனஸுக்கு வர இல்லைன்னு சொன்னா தர பதமா இருந்தா நீங்க அதை நடலாம் என்று சொல்றதுக்கும் இன்னும் பிந்த இல்லை. இந்த உள்ளியை நீங்க நட்டுட்டு வைக்கல மூடி விடலாம் குளிர்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு. பால்க நிழலுக்குள்ளே அதாவது கண்ணாடி கூட அதுகளுக்குள்ள நடுறவா இருந்தா கூட அதை நீங்க இப்ப கூட நடலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலிகள்ல விண்டருக்கு நடுற வெங்காயத்தை பற்றி அடுத்தடுத்த காணொலியில சந்திப்போம்.